எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வரகு வெண்பொங்கல் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பனிவரகு எடுத்திருக்கேங்க. ஒரு டம்ளர் அளவு பனிவரகு எடுத்திருக்கேன். அதுக்கு 1/4 கப்பு சிறுபருப்பு எடுத்துக்கலாங்க. அரிசினா ஒரு டம்ளருக்கு அரை டம்ளர் வந்து நம்ம பாசிப்பருப்பு சேர்ப்போம். இதுக்கு அந்த அளவுக்கு வேணாங்க, ஏன்னா மாவு பதம் அதிகமாக இருக்கா மாதிரி இருக்கும் பொங்கல். இப்போ வந்து நான் ஒரு டம்ளர் எடுந்தது வந்து பாசிப்பருப்பு எல்லாம் கழுவி 1 hour வந்து நல்லா ஊற வச்சுருக்கேங்க. 1 மணி நேரம் சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம குக்கரில் சேர்த்துருவோங்க. சேர்த்துட்டு ஒரு டம்ளருக்கு 4 டம்ளர் அளவு தண்ணி எடுத்துக்கலாங்க. நான் வந்து இந்த டம்ளர் அளவு தாங்க அரிசி எடுத்திருக்கேன். இந்த வரகு இப்போ ஒரு டம்ளர் ஊற்றிருக்கேன். 2, 3, 4. இப்போ நம்ம வேக வச்சிடலாங்க. இப்போ கேஸ் ஆன் பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. இது கூட சேர்க்க வேண்டிய பொருள் எல்லாம் பார்த்துருவோம். பாருங்கள், மிளகு ஒரு 1/2 டீஸ்பூனு, சீரகம் ஒரு துண்டு குட்டி இஞ்சி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயம் தூள், கறிவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கோங்க. இந்த பொங்கலுக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துருவோங்க. நான் பொங்கல் எப்போவுமே செஞ்சாலும் வேக வைக்கும்போதே கொஞ்சம் கொஞ்சம் இந்த மசாலாவெல்லாம் போட்டுருவேங்க. மிளகு, சீரகம், இஞ்சி, கறிவேப்பிலை போடும்போது இந்த ஜூஸ்லாம் இறங்கி நல்லா ஃப்ளேவர் நல்லா வாசமாக இருக்குங்க. அப்புறம் தாளிப்புக்கு லாஸ்ட்டாக கொஞ்சம் கொஞ்சம் போட்டு தாளித்து எடுத்துருவேன். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். அதே போல் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே விசில் விட மாட்டேங்க. நல்லா பாதி வெந்த பிறகு அதுக்கப்புறம் தாங்க நான் விசிலு வந்து ஒரு 2 விசில் விட்டு சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணிவிடுவேங்க. இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டுருவோங்க. பாருங்க, எதுக்கு நான் இந்த மாதிரி செய்கிறேன்னா, நம்ம வீட்டில் குட்டி பசங்க இருந்தாங்கன்னா இந்த மிளகு, சீரகம், கறிவேப்பிலை இதெல்லாம் பொங்கல் சாப்பிடும்போது பார்த்தா எல்லாம் ஒதுக்கி வச்சுருவாங்க. அந்த பொங்கல் மட்டும்தான் சாப்பிடுவாங்க. அதோட சத்துலாம் வந்து அவங்களுக்கு கிடைக்கிறதே இல்லைங்க. அதனால தான் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. இப்போ பாருங்கள், பாதி தண்ணி வற்றி பாதி வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம விசில் மூடி போட்டுருவோம். மூடி போட்டு ஒரு 2 விசில் விட்டு சிம்மில் வைப்போங்க.
2 விசில் வந்த பிறகு கேஸ் வந்து சிம்மில் வச்சுட்டேங்க. ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தாளிப்பு கொடுத்துருவோம். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிடுவேங்க. 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த குக்கரில் இருக்க சூடெல்லாம் அடங்கி அதுக்கப்புறமேட்டு நம்ம திறந்து பார்க்கலாங்க. இப்போது தாளிப்புக்கு வந்து கடலெண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கலாங்க. நீங்கள் ரீஃபண்ட் ஆயில் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நெய்யுங்க. இப்போ சூடு ஆறிடுச்சுங்க. வெயிட் எடுத்துருவோம். இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்க, சூப்பராக வெந்துருச்சு. இப்போ தாளிச்சிருவோங்க. நெய் நல்லா சூடாயிருச்சுங்க. இப்போ தாளிப்பு பாருங்கள். மிளகு, சீரகம், ஒரு துண்டு இஞ்சி இது இப்போ சேர்த்துருவோம். கொஞ்சம் முந்திரி சேர்த்துக்கோங்க. கறிவேப்பிலை. கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ தாளிப்பை சேர்த்துருவாங்க. பாருங்கள், பொங்கல் பாருங்கள், எல்லாம் அடியெல்லாம் பிடிக்காது. இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு நல்லா வருங்க. பாருங்கள், நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. Thank you.